எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளாலே இன்றைய தினமாக திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய மகா கும்பாபிஷேகமானது வெகு சிறப்பாக நடைபெற்றது. கருணைகூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டே ஒரு திரு முருகன் வந்து உதித்தனன் நான்கு உலகம் உய்யன்னு கச்சியப்ப சிவாச்சாரியார் சொல்வார். அதே போன்று காலையில் அந்த ஆறு மணிக்கு மேலே சூரிய உதயம் வரவும் சுவாமியினுடைய கும்பாபிஷேகம் ரொம்ப சிறப்பாக நடந்தது. அந்த நேரத்தில் அதெல்லாம் எல்லா பக்தர்களுக்கும் தரிசனம் கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பு கிடைத்தது. கயிலை மலை அணைய செந்திப்பதி வாழ்வேன் திருப்புகழ் அருணகிரியார் சொல்றார். கயிலை மலைக்கு ஒப்பாக திருச்செந்தூர் ஸ்தலத்தை சொல்றார். அத்தகைய அருமையான ஸ்தலத்தில் இன்னைக்கு எல்லாரும் கும்பாபிஷேகம் பார்த்துருக்காங்க. கும்பாபிஷேகம் பார்த்த உடனே பன்னிரெண்டு வருடங்கள் தரிசனம் செய்த பலன் அவங்களெல்லாம் உடனே கிடைச்சிரும். அதே போன்று இந்த கும்பாபிஷேகம் பார்த்ததுனால எல்லோருக்கும் எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும். அதனால தமிழக அரசு மிக சீரிய முயற்சியோடு ரொம்ப அருமையான முறையில் இங்கே ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டு ரொம்ப அருமையான நமது அமைச்சர் சேகர்பாபு அவர்களுடைய பெரிய ஒத்துழைப்போடு இங்கே மகா கும்பாபிஷேகமானதுக்கு சிறப்பாக நடைபெற்று தக்கார் அவர்கள் மிகுந்த ஏற்பாடோடு கிட்டத்தட்ட ஒரு அநேக வருடங்களாக பக்தர்களுக்கு தேவையான வசதிகள்லாம் அண்ணா சொன்ன மாதிரி சிவநாடார் அவர்கள் நிறைய செஞ்சு கொடுத்துருக்காங்க. பார்த்து பார்த்து எல்லாமே நிர்வாகம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அருமையாக நடந்திருக்கு. ரொம்ப நல்ல நிகழ்ச்சி. பக்தர்கள் எல்லோருக்கும் எல்லா வாழ்வும் கிடைக்கணும்.
இந்த
வாங்க.
ஐயா, இந்த இந்த குடமுழுக்கு முடிஞ்ச உடனே கருடன் வந்து காட்சி அந்த காட்சி வந்து எந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது?
ஆமாங்க. அதாவது என்னன்னா கருடனை பார்த்தாலே ஒரு நல்ல சகுனம். அதனால கருடனை பார்த்தாச்சு அப்படின்னு சொன்னா நம்மளுடைய வாழ்க்கையில எல்லா சௌக்கியங்களும் கிடைக்கும். அப்படிங்கிறதுனால கருட தரிசனம் ரொம்ப முக்கியம். அதனால கும்பாபிஷேகத்தினுடைய நேரத்தில் கருட தரிசனம் பண்ணா ரொம்ப சந்தோஷம்.
அதே மாதிரி இந்த மண்டல பூஜை முடிஞ்ச உடனே நாற்பத்தெட்டு நாள் மண்டல பூஜை வந்து சுவாமி வந்து வெள்ளை உடை தான் உடுத்திருப்பாரு அப்படின்ற மாதிரி ஒரு சொல்றாங்க.
ம் ம்
அது எந்த அளவுக்கு ஒரு
அது வந்து நமக்கு வந்து அந்தந்த கோவிலுடைய சம்பிரதாயங்கள் அதெல்லாம் அந்தந்த சம்பிரதாயங்களை அனுசரித்து இங்க எல்லா நிகழ்ச்சியும் நடந்துட்டு இருக்கு.
சரி.
எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய திருவருளால் மிகச் சிறப்பான முறையிலே உலகம் வியக்கும் வண்ணமாக இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவினால் சிறப்பு நடைபெற்றது. நாற்பத்தி ஒன்பது குண்டங்கள், நூற்றி எழுபது ஆச்சாரிய பெருமக்கள், நூற்றி எட்டு ஓதாமூர்த்திகளை கொண்டு இருபத்தி நாலு மணி நேரமும் திருமுறை, திருப்புகழ், கந்தரலங்காரம், கந்தரபூணு அனுபூதி ஆகியவை ஓடப்பெற்று மிகச் சிறப்பான முறையில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. உலக நலன் கருதி நடைபெறக்கூடிய இந்த கும்பாபிஷேக ஏற்பாட்டை நமது தமிழக அரசு முதல்வர் அவர்களும் அமைச்சர் திரு சேகர்பாபு அவர்களும் மற்றும் துறை வல்லுநர்களும் மிகச் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து இருந்ததால் பொதுமக்களுடைய ஆதரவோடும் அவருடைய வழிகாட்டல் மேலும் மிக உலக நலன் கருதி இந்த மகா கும்பாபிஷேகம் சிறப்பு நடைபெற்றது. எல்லாம் முருகப்பெருமான் செயலால எல்லாம் அமோகமாக முருகன் வச்சிருப்பார். நன்றி, வணக்கம்.
இப்ப இறை வழிபாட்டுக்கு என்னையிலிருந்து கோயில் வந்து வழிபாட்டுக்கு சா- சாமி பார்க்கலாம்.
இப்போ ரெண்டு மணிலேருந்து ரெண்டு மணி இந்த பூஜையில் இந்த செந்திலாடு பூஜை நடந்திருக்கு. ரெண்டு மணி வரிசையாக தரிசனம் பண்ணலாம். சாயங்காலம் சுவாமி வீதி உலா சிறப்பான முறையில் நடைபெறுகிறது தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் நன்றி. அஹ், பிச்சை குருக்கள் ஐயா, அஹ், பிள்ளையார்பட்டி ஐ- உங்களுக்கு தெரியும், பிள்ளையார்பட்டி பிச்சை குருக்கள் ஐயா, செல்வம் ஐயா, தி- திருப்பரங்குன்றம் அஹ், ராஜாப்பற்ற ஐயா, அது இல்லாமல் எல்லா அஹ், போத்திகள், மற்ற திருசுந்தரர்கள் எல்லா ஒத்- ஒத்துழைப்பும். இது எல்லாத்துக்கும் மேலே தமிழக அரசு, முதலமைச்சர், அறநிலையத்துறை அமைச்சர், எங்கள் செக ஹெச்ஆர்என்சி செக்ரட்டரி, கமிஷனர், கோயில் ஜேசி, மற்ற அடிஷ்னல் கமிஷனர், எல்லாத்தோட police support, local collector, local minister, M P madam, இவங்க எல்லா சப்போர்ட்டோட ஃபங்க்ஷன் ரொம்ப கிராண்டாக நடத்தி முடித்தோம். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
பன்னிரெண்டு பதினைந்து ஆண்டுகளுக்கு அப்புறம் இந்த குடமுழுக்கு நிகழ்ச்சி நடந்திருக்குன்றாங்க. எந்த அளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்ததா நீங்க பாக்க- பாக்குறீங்க சார்? உங்களுக்கு எந்த அளவுக்கு மனநிறைவா இருக்கு இப்ப இந்த நிகழ்ச்சி நடத்தி முடிச்சிருக்கோம் அப்படின்னு?
எனக்கு அது- அதுக்கு எனக்கு வார்த்தைகளே இல்லை சொல்கிறதுக்கு. எனக்கு ப- ப- ஆ, ஆமாம், எங்களால் நீங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. போன குடைமுழுக்கு பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். போன குடைம குடைமுழுக்கு அண்ணா தான் நடத்தினாங்க. அண்ணா கிட்ட கேட்டிங்கன்னா தான் உங்களுக்கு இது- அதுக்கு இதுக்கு வித்தியாசம் சொல்ல முடியும்.
இல்ல, உங்களுக்கு எந்த அளவுக்கு மனநிறைவா இருக்கு?
இ- இல்லை இல்லை, கவர்மெண்ட் நாங்கள் எல்லா வசதிகளும் பண்ணியிருக்கோம். நீங்கள் எதுவுமே எங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் குறைய சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நாங்கள் எல்லா வசதியும் பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் எதோ நீங்கள் எது எதுவுமே நீங்கள் குறை சொல்ல முடியாது. கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் எதுவுமே சொல்ல முடியாது. எல்லாமே நல்லா பண்ணியிருக்கோம்.